கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை கேட்போம். நீதிமொழிகள் 26வது அதிகாரம் 2ஆம் வசனம். அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலும், தகைவிலான் குருவி பறந்து போவது போலும், காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது. ஏ பள்ளிக்கூடங்களை பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் சண்டை போடுவாங்க. டீச்சர் என்னைய அவன் அப்படி சாபம் விட்டான், இவன் என்னைய இப்படி ஏசி புட்டான், அவன் அப்படி சொல்லி புட்டான் அப்படின்னு சில பிள்ளைகள் சண்டை போடுவாங்க. இது பள்ளிக்கூடத்துல மட்டுமல்ல, தெருக்கள்ல கூட பெற்றோர்கள் நீ நாசமா போவ, உன் மேல இடி விழ, உன் பிள்ளைகள் அப்படி அப்படின்னு கோபத்துல நிறைய வார்த்தைகளை பேசுவாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, நிறைய பேர் பொறாமையினால் கூட உங்களை சாபம் போடலாம், உங்க மேல உள்ள எரிச்சல்ல சாபம் போடலாம். ஐயோ என்னை பார்த்து அவர்கள் அப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நீங்க யோசிக்காண்டாம், கலங்காண்டாம், பயப்படாண்டாம். ஒரு அருமையான பழமொழி சொல்லுவார்கள், சூரியனை பார்த்து நாய் கொலைத்தால் என்ன? ஆண்டவர் நம்மை வெளிச்சமா வச்சிருக்கிறார். எத்தனை பேர் சாபங்களை காரணமே இல்லாமல் விட்டால், ஒருவேளை நானும் தீங்கு பண்ணி நானும் தவறு பண்ணி யாராவது சாபம் விட்டாங்கன்னா கதை வேற. நான் தேவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கிறேன், தேவன் விரும்பக்கூடிய வாழ்க்கை வாழுகிறேன், எல்லாத்திலையும் உண்மையா இருக்கிறேன், எல்லாத்திலையும் பரிசுத்தமா இருக்கிறேன். இப்படி நம்ம ஆண்டவருக்கு உகந்தபடி செயல்படும் பொழுது காரணம் இல்லாமல் யார் நமக்கு சாபமிட்டாலும் அதை பத்தி ஐயோ அவ அப்படி பேசிட்டாளே, இவன் இப்படி எத்தனை பேசட்டும் ஐயா, ஒன்னும் பேராது. அதனாலதான் தெளிவா சொல்லுது, ரெண்டு உதாரணங்களை கொடுத்து சொல்லுவார். அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலவும். சில வீடுகளில் அடைக்கலான் குருவி கூடு கட்டும், வெள்ளடிக்கும் போதெல்லாம் குருவி கூடெல்லாம் தூக்கி தூர போட்டுருவோம், அவ்வளவுதான், அதோட சரி. தகைவிலான் குருவி பறந்து போவது போலவும் காரணம் இல்லாமல் விட்ட சாபம் தங்காது. நல்ல ஆண்டவரே, அவங்க அப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற வேதனை எங்களுக்கு இருக்கக்கூடாது. எத்தனை பேர் காரணமே இல்லாம சாபம் விட்டாலும் அது எங்களை பாதிக்காது என்று தெளிவாக கூறியிருக்கிறீர். எனவே நாங்கள் எல்லாவற்றிலும் தைரியமாக இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.